கலைப்பண்பாட்டுத் துறையில் உள்ள புதுக்கோட்டை மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் 2025க்கான தமிழிசை விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது திருச்சிராப்பள்ளி மண்டல கலை பண்பாட்டுத்துறை உதவி இயக்குனர் செந்தில்குமார் வழிகாட்டுதலின்படி புதுக்கோட்டை அரசு இசைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரவணன் தலைமையில் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. குழந்தைகள் நல மருத்துவர் ராமதாஸ், ஸ்ரீ பாரதி பொறியியல் கல்லூரி தாளாளர் கனகராஜன், ஆதிர சன்னிதானம் திலகவதியார் திருவருள் ஆதீனம் தயானந்த சந்திரசேகர சுவாமிகள் முன்னிலை வகித்தும் நாதஸ்வர தவிலிசையுடன் துவங்கப்பட்டு சென்னையைச் சேர்ந்த தவரிதா சிலம்பம் நாட்டிய பள்ளியின் இயக்குனர் கலைமாமணி ஸ்ரீதேவியின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவாக குரலிசை ஆசிரியர் கண்ணன் நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். பாரம்பரிய கலையை போற்றுவோம், கலைஞர்களை மனதார வாழ்த்துவோம்.
யாவரும் அறிந்தது அங்கே சிவமாய் அமர்ந்திருந்தார். உமைநாயகனை திருமயிலை இறைவன் கெட்டவர் எவரையா உமை நம்பி கெட்டவர் எவரையா கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை இறைவன் கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை இறைவன் நாயகனை உமை நாயகனை உமை நாயகனை திருமயிலை இறைவன்.
ர இ ட கு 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 ர இ ட கு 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 கு.
நாயகனை உமை நாயகனை உமை நாயகனை
சேரல் நாட்டின் பெண்களுடனே சிந்து நதியின் இசை சிலவியொடுமே. சேரல் நாட்டின் பெண்களுடனே சுந்தர தேரின் மீதில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். சுந்தர தேரின் மீதில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம்.
திருப்பள்ளியில் நடைபெற்ற தமிழிசை விழாவிற்கு தலைமை ஆசிரியர் சார்பாகவும், புதுக்கோட்டை மாவட்ட ஆசிரியர் சார்பாகவும், அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.